ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதாவது பேரன் பேத்தியால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாட்டி வந்து தாத்தாக்கள் வந்து பேரன் பேத்தியை கவனிச்சிக்கலாமா கவனிக்கக்கூடாதா, அவங்களுக்கு வந்து சும அவங்களுக்கு வந்து சுமையாக இருக்குமா இல்லை சுகமாக இருக்குமா பார்க்க போகிறோம். அது அவங்கவுங்களுக்கு பார்வையை பொறுத்துன்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா க பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க, பையனை வந்து கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இனிமேல் நம்ம கோயில் குளம் அங்கே இங்கே எவ்வளோ நாளாக இப்போ முதல்ல வந்து பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து படிக்க வச்சுக்க டெய்லி அனுப்பி, அதுக்கப்புறம் வேலைக்கு அனுப்பி, அப்புறம் கல்யாணம் பண்ணி முடிஞ்சாச்சு, இனிமேல் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இருக்குது. அவங்க கல்யாணம் பண்ண பிறகு எனக்கு குழந்தை வந்தாச்சு, ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க, அம்மா நீ வந்து பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு என்ன ஆகும், அவங்களுடைய சுதந்திரம் வந்து அங்கே பறி போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் இருந்ததுன்னா அவங்களும் அந்த வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வந்து குழந்தைய பார்த்துக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். அப்போ எங்கேயுமே வந்து அவங்களால போக முடியாது, என்னமே வந்து செய்ய முடியாது. அப்படி தான் வந்து ஆயிரும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எதுவும் செய்ய முடியாதுன்னா அப்போ வந்து என்ன செய்கிறாங்க, முதல்ல ம எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போவும் இருக்கணும். முத முதல்ல எப்படி இருந்தாங்க அதே மாதிரி தான் இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மறுபடியும் வந்து அந்த வீட்டில் ஒரு வேலை செஞ்சுட்டு உட்காந்து இந்த குழந்தைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்குள்ளே அவங்களுக்கு குழந்தைய வந்து பெருசாக ஒரு பத்து வயசு ஆகுது, பத்து பதினஞ்சு வயசு ஆகுதும்போது வயசாயிரும். அப்போ வந்து அவங்க சுதந்திரம் எல்லாமே ப ஒரு கோயிலுக்கு போகணும், அங்கே போகணும், இங்கே போகணும் ஆசையாக இருக்கும். ஆனால் வயசான காலத்தில் வந்து தனியாக வந்து அவங்களால போக முடியாது. குழந்தையும் தூக்கிட்டு போகிறாங்க. இந்த இப்போ வந்து திருட்டுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா குழந்தையெல்லாம் தூக்கிட்டு எங்கேயும் போகாதம்மா, வீட்டிலேயே இருமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைய விட்டு அவங்களால எங்கேயுமே போக முடியாது கோயில் குளத்துக்கு. அப்போ அவங்க வந்தாச்சு அப்படின்னா அவங்க வந்து அழுத்து அங்கேருந்து வந்து ஆஃபீஸ் விட்டு அழுத்து போய் ரெண்டு பேர் வராங்கன்னு வச்சுக்கோ. சரி குழந்தைய பார்த்துக்கோ, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், இப்போ தான் டயர்டாக வந்திருக்கேன், உடனே என்னை விட்டுட்டு நீ போயிடுவியா, நல்லவங்க இருந்தால் சரின்னு சொல்லுவாங்க. சிலவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ தான் வேலையை விட்டு அழுத்து வந்து வச்சுருக்கேன், வீட்டில் வந்து உட்காந்துட்டு உடனே குழந்தைய பார்க்க எல்லாம் இரு அப்படின்னு சொல்லி தட்டுவாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அந்த அம்மாவால் எதுவுமே இது பண்ண முடியாது. இதனால் நிறைய வீடுகளில் வந்து சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, என் பையன் போகணும், எனக்கு வந்து எங்கேயுமே போக முடியல, என் பேரனை பார்க்க வேண்டியிருக்கு, பேரனை பார்த்துட்டு வீட்டிலேயே உட்கார வேண்டியிருக்கு, ஓரளவுக்கு வந்து சுதந்திரம் இல்லை நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சில இடங்கள்ல நடக்க வந்து நடக்குது. சில இதில் வந்து பார்த்திங்கன்னா மகன் மருமகள் மகனோட ப பார்த்துக்கிறாங்க, மகளோட பார்த்துக்கிறாங்க. சில இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எங்கள் அம்மா கூப்பிட்டா கூட வந்து அவசரத்துக்கு ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு வாரம் பத்து நாள் நீங்கள் போயிட்டு வரலாம். ஆனால் பெர்மனெண்ட்டாக உட்காந்தா அது வந்து நடக்காது. சில பேர் சொல்கிறாங்க, நான் இவ்வளோ நாள் பட்டாச்சு, அது ஏதோ பத்து நாள் சரி பதினஞ்சு நாள் போயிட்டு வருவேன், மற்றபடி நான் அங்கே எங்கேயும் போய் சுதந்திரமாக இருக்கேன், என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. சாதாரண நார்மலாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்துக்கலாம். அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களால வந்து இருக்க முடியாது. குழந்தைய வந்து ஃபுல்லாகவே குழந்தைய வந்து கொஞ்ச நேரம் வந்து அவங்க கூடயே இருந்து பார்க்குற மாதிரி வந்து வேறு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு அந்த குழந்தைய வந்து கூட இருந்து பார்த்துக்கிறது வந்து வேறு விஷயம். அதில் வந்து நிறைய பொறுப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுங்கிறது சாதாரண வந்து பொறுப்பு. நிறைய பேர் வந்து சுகமாக வந்து பார்த்திங்கன்னா இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். இல்லை என் பேரன் பேத்தியை நான் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி வீட்டில் சும்மா தானே இருக்காங்க, வந்து குழந்தைய பார்த்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. சரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வெளில போகிறோம் அப்படின்னா பார்ப்பாங்க. ஆனால் கூடவே இருந்து எப்பவும் பார்த்துக்கிறது அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எந்த நேரம் தூங்க முடியாது, சாப்பிட முடியாது. ஒரு பொறுப்பாக எப்படி குழந்தைய வளர்த்தாங்களோ அதேமாதிரி பேரன் பேத்தியை அவங்க வளர்க்க வேண்டிய சூழ்நிலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசு பிள்ளைகளை வளர்த்துருவாங்க. இப்போ வயசான காலத்தில் அவங்களால வந்து தூக்கம் வரும், இல்லை வந்து உடம்பு சரியாமல் இருக்கும், மாத்திரை சாப்பிடுவாங்க, மருந்து சாப்பிடாம தூங்குறாங்க. தூங்கிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த நேரத்தில் அந்த குழந்தை ஏதாவது சேட்டை பண்ணுதுன்னா அங்கே வந்து திட்டுவாங்க, நீ உன்னால தான் இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக அவங்கள வந்து திட்டுவாங்க. அப்போ வந்து சரி வயசான காலத்தில் பார்த்துருக்காங்களே யாரும் நினைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் வந்து திட்டுவாங்க. அப்போ என்ன ஆகும், நானே ஏதோ முடியாமல் வந்து செஞ்சுருக்கேன், நீ வந்து திட்டுறியா அப்படி சொல்லி வந்து அந்த இடத்துல யாராக இருந்தாலும் வந்து பெரிய சண்டை வரும். அதனால் என்ன அவங்கவுங்களுக்கு உடல்நிலை நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக ஒரு வாரமோ பத்து நாளோ போய் வந்து தாராளமாக வந்து பா குழந்தைகள வந்து இப்போ பேரன் பேத்தியை வந்து பார்த்துட்டு வரலாம், தப்பு இல்லை. கூட இருக்கணும்னா அது அவங்கவுங்க இஷ்டம்னு சொல்லலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து பண்ணுவாங்க. சில பேர் வந்து வெளியில் போகணும், எனக்கு வெளியில் போக முடியல, எனக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகன் மகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவு செஞ்சு கடமை செய்கிறோமோ அதே மாதிரி பேரன் பேத்தியை வந்து வளர்க்குறதுக்கு நமக்கு கடமை இருக்குதுன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து மகன் மகளை வளர்த்தோம், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். பேரன் பேத்தி வந்து அவங்க வேலைக்கு போனாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி கண்டிப்பாக அது நம்மளோட கடமை. பேரனையும் நம்ம பார்த்துக்கணும், பேத்தியை வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கணும். இதில் உடம்பு முடியல அப்படின்னா பரவாயில்லை, மற்றபடி நம்ம வந்து கூடவே இருந்து கண்டிப்பாக நம்ம வந்து பேரன் பேத்தியை வந்து வளர்த்து விடலாம். ஏன்னா நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதுக்குள்ளே நமக்கு வந்து வயசாயிரும். இப்போவே வந்து பார்த்திங்கன்னா வயசாயிரும். வயசாயிடுச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறது வந்து உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் சரி இப்போ இவங்க கூட தான் போக முடியும். ஒரு தனி சுதந்திரம் வந்து பாதிக்கப்படுது. இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க எங்கள் அம்மா அப்பா எவ்வளோ கூப்பிட்டாலும் வரவே மாட்டாங்க, கொஞ்சம் கூட எங்கள் மேல் பாசமே கிடையாது, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, நான் கூடவே இருக்கேன், கொஞ்சம் கூட வந்து சண்டை வருது, எனக்கு உடம்பு சரியில்லை, நீ படுத்துட்டேன், அவன் சேட்டை பண்ணா அன்றைக்கி என்னை ஏசி ஏசுன்னு ஏசிட்டா சண்டை வருது அப்படின்னு சொல்லி கூடவே இருக்கனால நிறைய பிரச்சனைகள் வரும், சண்டை வரும், ஏதோ வந்தோமா போனோமா இருக்கணுங்கிறாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய இதே மாதிரி வந்து பிரச்சனை வந்து நிறைய இடத்துல வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அது அவங்கவுங்க விருப்பம்னு சொல்லலாம். பேரம்பேத்தியை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், அதில் தப்பே கிடையாது. உடம்புக்கு முடியலன்னா அப்பப்போ நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அது தவறே கிடையாது. சில பேர் வந்து சந்தோஷமாக வந்து கூட இருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இல்லை நான் தனியாகவே இருக்கேன்னு சொல்லி தனியாக இருந்து அப்பப்போ மாதத்துக்கு ஒரு பத்து நாள் போய் பார்த்துட்டு வராது, அது அவங்கவுங்க இஷ்டம். ஆனால் எப்படி மகன் மகளை பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி பேரம்பேத்தியை பார்த்துக்க நம்மளோட கடமை. நமக்கு எந்த உதவி செஞ்சாலும் நம்ம வந்து நம்மளான உதவி வந்து அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து செய்யலாம். ஆனால் அடுத்தவங்க செய்கிறாங்க செய்யலை அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் அந்த செய்கிற உதவியை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறாங்க, உதவியே செய்கிறாங்க. என்ன பேர் இருக்கான்ட்டா வேலைக்காரி வேலைக்காரியாட்டு நடக்கிறா, ஐயோ பானை செஞ்சால் என்னை வேலைக்காரி மாதிரி என்னோட நிறைய இடத்துல வந்து இருக்குது, வேலைக்காரியாக நினச்சி என்ன வந்து பாடாப்படுத்துகிறா, இந்த இதான் செய்கிறா அப்படி சொல்கிறாங்க. அப்படி ஒரு நாள் செய்யாதீங்க. யாராக இருந்தாலும் சரி சரி அன்பாக வந்து செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள அன்பாக கவனிச்சிக்கணும், அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்கணும், அவங்களோட ஆசையை நிறைவேற்றணும். அவங்க எங்கேயாவது போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து போக விடணும், அவங்கள வந்து செய்யணும். அதுக்காக அவங்க வேலைக்கார அளவுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பண்ணவே கூடாது. சண்டையும் போடக்கூடாது. அப்படிலாம் இருந்தால் யாருமே இருக்க மாட்டாங்க. நான் போகிறேன்னு சொல்லி போயிட்டாங்கன்னா குழந்தைய யார் பார்த்துப்பாங்க? அடுத்தவங்க பார்க்கறதோட வந்து பார்த்தா சொந்தங்களை எதுக்கு பார்க்க சொல்கிறாங்க? அடுத்தவங்கன்னா வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரியாக கவனிக்க மாட்டாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இதே பாட்டி தாத்தானா கண்டிப்பாக அந்த குழந்தை சாப்பிடாம இருந்தால் அவங்க மனசு பதறும். கண்டிப்பாக பட்டினி போடுவாங்களா? கண்டிப்பாக மூணு வேளை சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த குழந்தைய தூங்க வச்சுப்பாங்க, பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க, பொறுப்பாக பார்த்துப்பாங்க. இதே அடுத்தவங்க என்ன தான் சம்பளத்துக்கு பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்க மாட்டாங்க. அதனால தான் உறவுக்காரங்களை வந்து கூப்பிட்றாங்க, குழந்தைய பார்த்துக்கோ சொல்லி உறவுக்காரங்களை வந்து கூப்பிட்றாங்க. கண்டிப்பாக வந்து தாத்தா பாட்டி பாட்டி பார்த்துக்கங்கன்னு அதுக்கு தான் கூப்பிட்றாங்க. அது அவங்க அவங்க இஷ்டம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.